வணக்கம் நண்பர்களே. திருமால் பின்னாடி இராமனாக அவதரிச்சு அரசாண்ட ஒரு நகரத்தை பத்தி கம்பர் என்ன சொல்றாருன்னு கேட்போமா? அந்த நகரத்தோட பெருமைக்கு முன்னாடி தேவர்களோட தலைநகரமான அமராவதியே நிற்க முடியாதாம். அப்படி என்னதான் சிறப்பு அந்த நகரத்துக்கு? வாங்க கம்பரோட சொற்கள்லயே கேட்டு ரசிப்போம்.
தங்கு பேர் அருளும் தருமமும் துணையாத் தம் பகைப் புலன்கள் ஐந்து அவிக்கும் பொங்குமா தவமும் ஞானமும் புணர்ந்தோர் யாவர்க்கும் புகலிடமான செங் கண்மால் பிறந்து ஆண்டு அளப்ப அருங்காலம் திருவின் வீற்றிருந்தனன் என்றால் அம் கண்மா ஞாலத்து இந்நகர் ஒக்கும் பொன்னகர் அமரர் நாட்டு யாதோ?
முதல்ல கம்பர் யாரை பத்தி சொல்றாரு பாருங்க. தங்கு பேர் அருளும் தருமமும் துணையா தம் பகை புலன்கள் ஐந்து அவிக்கும். அவங்க கிட்ட நிலைச்சு நிற்கிற பேரருள், அதாவது வற்றாத கருணை, அதோட அறநெறியான தர்மம், இது ரெண்டையும் துணையா வச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, தங்களுக்கு எதிரியா இருக்கிற ஐந்து புலன்களையும் அடக்கி ஆள்பவர்களாம். ஆஹா, புலனடக்கம் அதுதானே ஆன்மீக வாழ்க்கையோட ஆதாரம். ஐம்புலன்களையும் எதிரின்னு சொல்றார் பாருங்க கம்பர். மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு இந்த ஐந்தும் நம்மளை பல சமயம் தப்பான வழியில இழுத்துட்டு போயிடும். அதனால அதை பகைப்புலன்கள்னு சொல்லி அதை அடக்கி ஜெயிக்கிறவங்களை பத்தி பேசுறாரு. யார் அவங்க? பொங்குமா தவமும் ஞானமும் புணர்ந்தோர் யாவர்க்கும் புகலிடமான. அவங்க கிட்ட பொங்கி வழியற பெரிய தவமும் உண்மையான மெய்ஞானமும் இருக்குதாம். தவம்னா என்ன? மனசை ஒருமுகப்படுத்தி இறைவனை நோக்கி செலுத்துறது. ஞானம்னா எது உண்மை எது பொய்ன்னு பகுத்தறிகிற அறிவு. இப்படி கருணை, தர்மம், புலனடக்கம், தவம், ஞானம்னு எல்லா நற்குணங்களும் நிறைஞ்ச பெரியோர்கள் இருக்காங்களே, அவங்க அத்தனை பேருக்கும் புகலிடமா, அதாவது அடைக்கலம் தர்ற ஒருத்தர் இருக்காராம். தஞ்சம்னு தேடி வர்றவங்களுக்கு எல்லாம் அடைக்கலம் கொடுக்கிறவர் யார்? அவர் செங்கண்மால் பிறந்து ஆண்டு அளப்ப அருங்காலம் திருவின் வீற்றிருந்தனன் என்றால் அவர்தான். அழகிய செம்மையான கண்களை உடைய திருமால். செங்கண்மால்னு கம்பர் சொல்றது அந்த மகாவிஷ்ணுவை தான். அந்த திருமாலே இந்த அயோத்தி நகரத்துல இராமனாக வந்து பிறந்து அங்க எவ்வளவு காலம் தெரியுமா? ஆண்டு அளப்ப அருங்காலம் என்கிறார் கம்பர். அதாவது அளவிடவே முடியாத நீண்ட நெடுங்காலம். 11,000 வருஷம்னு நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க. அவ்வளவு காலம் யாரோட சேர்ந்து? திருவின் வீற்றிருந்தனன். திருமகளான sita பிராட்டியோட லட்சுமி தேவியின் அம்சமான சீதையோடு சேர்ந்து அரியணையில அமர்ந்து ஆட்சி செஞ்சாராம்.
நினைச்சு பாருங்க, அந்த பரம்பொருளே தன் தேவியோட மனுஷனா வந்து இவ்வளவு காலம் ஒரு நகரத்துல வாழ்ந்திருக்காருன்னா அந்த நகரத்தோட பெருமையை எப்படி சொல்றது? அம் கண்மாஞாலத்து இன் நகர் ஒக்கும் பொன்னகர் அமரர் நாட்டு யாதோ. அப்படிப்பட்ட உன்னதமான பெருமை வாய்ந்த இந்த அழகான பரந்த உலகத்துல இருக்கிற அயோத்தி மாநகருக்கு சமமான ஒரு பொன்னான நகரம் தேவர்கள் வாழ்கின்ற அந்த அமராவதியில அவங்க நாட்டுல ஏதாச்சும் இருக்குதா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார் கம்பர். என்ன ஒரு கம்பீரமான கேள்வி பாருங்க. இது கேள்வி இல்லை, இது கம்பரோட தீர்ப்பு. இல்லைன்னு அடிச்சு சொல்றார். என்ன காரணம்? தேவர்களோட நகரத்துல தேவர்கள் இருக்கலாம், ரிஷிகள் இருக்கலாம். ஆனா இங்க அயோத்தியில அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவனான, எல்லா உயிர்களுக்கும் புகலிடமான அந்த திருமாலே மனுஷனா இராமனாக பிறந்து வாழ்ந்து ஆட்சி செஞ்சிருக்கிறார். சீதாதேவியோட அரசாளும் போது அந்த நகரம் பெற்ற சிறப்பே தனி. அதனால அந்த அயோத்தியின் பெருமைக்கு முன்னாடி தேவர்களோட பொன்னுலகமான அமராவதி கூட ஒண்ணுமே இல்லைன்னு kamban அடிச்சு சொல்றாரு. அதனால தான் நண்பர்களே, அயோத்திங்கிறது வெறும் மண்ணும் கல்லும் சேர்ந்த ஒரு நகரமா கம்பர் பார்க்கல. அது இறைவன் மனிதனாக வாழ்ந்து காட்டிய புண்ணிய பூமி. கருணையும் தர்மமும் தவமும் ஞானமும் கொண்ட உயர்ந்த ஆன்மாக்கள் தேடி வந்து அடைக்கலம் புகுந்த புண்ணிய தலம். அந்த திருமாலே தன் தேவியோடு அரசாண்ட இடம். அந்த பெருமைக்கு முன்னாடி இந்திரனோட அமராவதி கூட ஈடாகாதுன்னு கம்பர் பாடுறது எவ்வளவு பொருத்தம் பாருங்க. இது அயோத்தியின் பெருமையை மட்டும் சொல்லல, இறைவனே விரும்பி வந்து வாழும் அளவுக்கு மனிதர்கள் அறத்தோடு வாழ்ந்தா அந்த இடமே சொர்க்கத்தை விட சிறந்து விளங்கும்னும் நமக்கு உணர்த்துது.